வணக்கம். சவுத் வாய்ஸின் எப்போதும் தொடர்ந்து ஆதரவு தந்து வந்து கொண்டிருக்கிற அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தவெக தமிழக வெற்றிக் கழகம், நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் அந்த மாநாட்டை வந்து அவர் பயங்கரமாக நடத்தினார். நடத்தினதுக்கு அப்புறம் அவருடைய கட்சி சார்பில், அதாவது அவருடைய தலைமையில ஒரு கூட்டணியை அமைக்கணும் அப்படின்னு அவர் விரும்பினார். இதற்கு காரணம் என்னன்னா, கூட்டணி ஆட்சி இல்லாம தமிழ்நாட்டில் எந்த கட்சியாலையும் ஆட்சி அமைக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அதற்காகத்தான் அவர் வந்து அவருடைய தலைமையில ஒரு கூட்டணியை அமைச்சு நம்ம கொண்டு போகணும், எப்படியாவது தேர்தலில் இறங்கின நம்ம கட்சி ஆரம்பிச்ச அடுத்த வந்து சந்திக்கக்கூடிய தேர்தலில் நம்ம எப்படியாவது வெற்றி பெற்று ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய கனவா இருந்தது. அவருடைய வருகைக்கு பிறகு ஒரு இளைஞர்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. எந்தெந்த கட்சிக்காரர்கள் எப்படி இருந்திருந்தாலும் கூட அந்த மாநாட்டை பார்க்கும்போது அப்படி ஒரு பிரமிப்பான மாநாடு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு இந்திய அளவிலிருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து அந்த மாநாட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க அவருடைய ரசிகர்கள். ஆனா இதெல்லாம் ஓட்டா மாறும்னா கண்டிப்பா விஜய் அவர்களுடைய தீவிர ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய, அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் எந்த பணம் கொடுத்து ஓட்டை விலக்கி வாங்க முயற்சித்தாலும் அது நடக்காது. விஜய்க்கான ஓட்டு விஜய்க்கான ஓட்டு தான். ஆனால் அவருடைய கணக்கு என்னவா இருந்ததுன்னா, அந்த காலகட்டத்தில் அப்ப அந்த விசிகாவில இருந்து ஆதவ் அர்ஜுன் வந்து வராரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு சில ஐடியாஸ் வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஏற்கனவே திமுகவுக்கு இப்ப பிரசாந்த் கிஷோர், ஐபேக் பிரசாந்த் கிஷோரை அழைச்சிட்டு வந்தது அவரு தான், ஆதவ் அர்ஜுன் தான். அவர் என்ன பண்றாரு, தவெகவுக்கு அவரை அழைச்சிட்டு வந்து சில அரசியல் வியூகம் திட்டங்கள் வந்து பண்றாங்க. அதுல என்ன திட்டமிடுறாங்கன்னா, தன்னிச்சையா இப்ப நின்று வெற்றி பெறுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை, அதனால ஒரு கூட்டணி அமைக்கணும். ஏற்கனவே இங்க ஸ்ட்ராங்கா திமுக நல்ல வலுவான கூட்டணி கூட்டணியுடன் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து பீட் பண்ணணும்னா அதை விட நல்ல ஒரு வலுவான கூட்டணியை நம்ம அமைக்கணும், அப்படி அமைச்சாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி இந்த டீம் எல்லாம் பேசுறாங்க. அதற்கு முதல் விஷயமா அவங்க எடுத்துக்கிட்டது தான் அதிமுகவுடன் கூட்டணி. அதிமுகவுடன் கூட்டணி பேசுறது எப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. அந்த வகையில வந்து அதிமுகவுடன் கூட்டணி கேட்டு ஒரு கணிசமான சீட்டை வாங்கி ஒரு துணை முதல்வர் பதவியை வந்து இவர் விஜய் அவர்கள் வாங்கி வாங்கிக் கொள்வது போன்று ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்லப்படுது. அந்த காலகட்டத்தில் பிரசாந்த் கிஷோர் வந்த டைம்ல அவர் வந்து எடப்பாடியார்களை அவர்களை வந்து சந்திச்சு நேரடியாக இதை பத்தி பேசினதாகவும் அன்று செய்திகள் வெளிவந்தன. அதன் பிறகு என்னவாச்சுன்னா, அதிமுகவுக்கு டெல்லி மேலிடம் பிஜேபி வந்து அவங்களுடைய அழுத்தம். ஏன்னா பிஜேபி வந்து இங்க நல்ல வலுவா காலூன்றி ஆகணும். அதற்காக அவங்க வந்து என்ன பிளான் பண்ணாங்கன்னா, அதிமுகவை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு கணிசமான சீட்டுகளை இங்க வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு அழுத்தம் கொடுத்து அவருடைய அதிமுக மீது குற்ற குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஊழல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் அவர்களிடம் சொல்லி அவர்களை அடிபணிய வைத்து அவருடன் கூட்டணி போட்டார். இப்ப ஏடிஎம்கே தாவேக்காவுடன் வந்து கட்டாயி போச்சு. அடுத்து அவருடைய அதை இன்னொன்னு சொல்லிடுறேன், அந்த ஏடிஎம்கே கூட வந்து அவர் எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, தவெக தவெக அதிமுக அந்த திமுக கூட இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட சில கட்சிகளை வந்து இணைச்சிட்டு ஒரு கூட்டணி அமைக்கிற மாதிரி தான் பிளான். அது இப்ப நடக்காது போச்சு இல்லையா? அடுத்ததா என்ன பிளான்னா, இப்ப வந்து பாமக தவெக கூட வர்ற மாதிரி ஒரு பேச்சு டாக் ஒன்று போயிட்டு இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மகாபலிபுரத்துல பாமகவுடைய ஒரு வன்னியர் சங்க மாநாடு ஒன்று நடக்குது இல்லையா? இதுல எல்லாம் அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு இவங்க வந்து பேசுறதா இருக்காங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர்களுக்கு, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு திமுக கூட போறதுக்கு விருப்பம்னு சொல்லப்படுது. ஆனா அதனுடைய அன்புமணி அவர்களுக்கு பிஜேபி கூட போறதா அவரு விருப்பப்படுறதாகவும் சொல்லப்படுது. இதனாலதான் அந்த கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு வந்ததெல்லாம் ஒரு பேச்சு எழுது. இந்த நிலையில திமுக ஒரு வலுவான கூட்டணியோட இருக்குது, பாமகவை சேர்த்துக்கிற நிலைமையில இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு வந்ததுக்கு அப்புறம் சரி நம்ம பிஜேபியோட இப்படி திரும்ப போய் இது பண்றதை விட இப்படி ஒரு கூட்டணி அமைப்போம், தமிழக வெற்றி கழகத்துடன் ஒரு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இதற்கிடையில நாம் தமிழர் சீமான் அவர்களும் ஆஹ் தவெக, நாம் தமிழர், பாமக இப்படி கூட ஒரு கூட்டணி அமைஞ்சாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நாம் தமிழர் சீமான் அவர்களுடைய சில கோரிக்கைகள் அதெல்லாம் சரியா வந்துச்சுன்னா நான் கூட்டணி அமைச்சு அவர் வந்து இறங்கி களம் காண்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுகவை பொறுத்தவரை பிஜேபி என்று ஆகிவிட்டது. இன்னும் சில சின்ன சிறிய கட்சிகளெல்லாம் இணைச்சிட்டு அவங்க தேர்தல் கணம் காண்பாங்க. திமுக சைடில் ஏற்கனவே விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், தமிழக வாழ்வுரிமை கட்சி இவங்கெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் சில சலசலப்புகள் வந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் ஒரு அஞ்சாறு மாசத்துல கண்டிப்பா தெரியும் யாராவது வெளியில வராங்களா இல்ல அந்த திமுக கூட்டணி வந்து அப்படியே நிலைக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கும்போது தெரியும். ஆஹ் இப்ப தவெக நாம் தமிழர், இந்த பாமக, இப்படி இந்த கூட்டணி வந்து நின்றுட்டாலும் இது வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைஞ்சு வெற்றி பெற முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். ஏன்னா ரெண்டு கட்சிகளும் வந்து பெரிய பொருளாதார ரீதியில பெரிய வலுவான கட்சிகளா இருக்குது. அது அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும். அதிமுகவை விட பிஜேபி சொல்லவே வேணாம், மத்தியில ஆட்சியில இருக்குது, அது எப்படி செலவு பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி திமுகவும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா பலாயிரம் கோடிகளை வந்து இறைப்பாங்க இந்த எலெக்ஷனுக்கு. அவங்க தேர்தல் செலவு கணக்கு காட்டுறது ஒரு இதுவா இருந்தாலும் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் எத்தனாயிரம் கோடி செலவு. அந்த அளவுக்கு தாவேக்கால் சம தவெக தமிழக வெற்றி கழகத்தால் வந்து சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது இங்க உள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா பொருளாதாரம், ரெண்டாவது உழைத்தவர்களுக்குத்தான் நீங்க பதவி அப்படின்னு சொல்லி தாவேக்கால வந்து பதவி வழங்கியிருக்காரு. அப்ப உழைத்தவர்கள்கிட்ட வந்து பெரிய மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்குதுன்னா நிச்சயமா இல்லை. இப்ப உதாரணமா என்ன, நான் வெளிப்படையா ஒரு விஷயம் சொல்றேன். எங்க தொகுதி வந்து உளுந்தூர்பேட்டை. இப்ப உளுந்தூர்பேட்டையில அதிமுகவில் மாவட்ட செயலாளர் திரு குமரகுரு அவர்கள் வந்து இருக்கிறார். திமுகவில் ஏஜே மணிக்கண்ணன் சொல்லிட்டு இப்ப கரண்ட் எம்எல்ஏ அவர் இருக்காரு. இப்ப விஜய்க்கு இங்க ஒரு வேட்பாளரை நிறுத்தணும்னு நினைக்கிறான்னு வைங்களேன், இவங்களை வந்து அவர் பீட் பண்ண முடியுமா, இவங்களை வந்து அவங்க வின் பண்ணிட முடியுமா அப்படின்னா நிச்சயம் அது ஒரு சாத்தியம் இல்லாததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பல தேர்தலை சந்திச்சுட்டாங்க. எத்தனை தேர்தலை சந்திச்சு அதுக்கான திட்டமிடல் என்னென்ன வழிவகைகள் இருக்கோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா புதுசா வர நபரால வந்து அதை வந்து சாத்தியப்படுத்தி வின் பண்ணி காட்ட முடியுமாங்கிறது வந்து நிச்சயமான கேள்விக்குறி தான். அதுக்கு மெயின் காரணம் பொருளாதாரம். செலவு பண்ணி ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்கிற இடத்துல எவ்வளவு செலவு பண்ணணும், என்னென்ன நடக்குதுன்றது உங்களுக்கு நிச்சயமா புரியும். அதெல்லாம் பீட் பண்ணி தாவேக்கால வர முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம். தவெக, நாம் தமிழர், பாமக, அதிமுக, பிஜேபி, திமுக, காங்கிரஸ், விசிகா இப்படிதான் கூட்டணி போகுதா, இந்த கூட்டணி கலைஞ்சி வேறு மாதிரியான கூட்டணி உருவாகுமா என்பதை வந்து நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். நான் உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.